என் தமிழ் சொந்தங்களே, என் உறவுகளே, இந்த உலகத்திலே கம்யூனிசத்தை வச்சிருக்கிறது யாரு? நான் தான். இந்த உலகத்திலேயே பெண்ணிய உரிமையை கட்டி காக்கிறது யாரு? நான் தான். இந்த உலகத்திலேயே பெண்களை கண்களாக மதிப்பது யாரு? நான் தான். இப்படியெல்லாம் பெண்ணிய உரிமையை பத்தி பக்கம் பக்கமா பேசுறவர் தான் எங்க அண்ணங்க. அப்படிப்பட்ட எங்க அண்ணனை இன்னைக்கு என்ன நிலைமைக்கு தள்ளி விட்டுருக்கீங்க? எங்க அண்ணன் உண்மையில யாரு தெரியுமா? எங்க அண்ணன் பெண்ணி உரிமைகளை எல்லாம் எப்படி பாதுகாத்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? விஜயலட்சுமி விஜயலட்சுமின்னு ஒரு நடிகை இருந்தது. அந்த நடிகையை காதலிச்சு ஏமாத்தி நடுத்தரவில் விட்டு போட்டு போனவர் எங்க அண்ணன். அப்பேற்பட்ட பெண்ணி உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஆள் தான் எங்க அண்ணன். நான் கட்டுனா வந்து ஈழத்து பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், அதுவும் கணவனை இழந்த ஈழத்து பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன ஆள் தான் எங்க அண்ணன். ஆனா வசதியான கைல்வெளி கிடைச்ச உடனே அந்த அம்மாவை கழட்டி விட்டுட்டு கைல்வெளி கல்யாணம் பண்ணி போனவர் தான் எங்க அண்ணன். எங்க அண்ணன் எப்படியெல்லாம் பெண்ணி உரிமையை பாதுகாத்திருக்காருன்னு நீங்க பாக்குறீங்கல்ல. கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களை, கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாம் வந்து அவ கிடக்குறா பிசுறு, அவ அப்படி அவ இப்படி அப்படின்னு பேசக்கூடியவர் தான் எங்க அண்ணன். அப்படியெல்லாம் பெண்ணி உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஆள் தான் எங்க அண்ணன். ஆனா நீங்க எங்க அண்ணனை பத்தி எப்படி நீங்க தப்பா பேசலாம்?